வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டில் கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் முன்னுரிமை வழங்காவிட்டால் இந்த நாட்டில் யாரும் இருக்க மாட்டார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். அஞ்சல் தொழிற்சங்கங்கள் எதிர்வரும் பதினேழாம் மற்றும் பதினெட்டாம் நாட்களில் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது நாளை முடிவடையும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு மூன்று புதிய நீதியரசர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கப்பட்ட நேர்காணல் தற்போது நாட்டில் பேசுபொருளாக மாறியுள்ளது. மைத்ரிபால சிறிசேனவுக்கு ரோயல் பார்க் கொலை வழக்கு தொடர்பில் இலங்கை உயர்நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. கொழும்பு பம்பலப்பட்டி ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் தொடருந்தில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். பேருந்தின் முன்பக்க மிதிப்பலகைக்கு அருகில் பயணித்த ஒருவர் பேருந்திலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். ரஷ்யாவில் உள்ள பத்து மாகாணங்களை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. எலன் மஸ்கிற்கு சொந்தமான எக்ஸ் சமூக வலைதளம் நேற்று சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டில் கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் முன்னுரிமை வழங்காவிட்டால் இந்த நாட்டில் யாரும் இருக்க விரும்ப மாட்டார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார்.
வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டில் கல்விக்கே முன்னுரிமை இருக்க வேண்டும். இரண்டாவதாக சுகாதாரம் இருக்க வேண்டும். இந்த இரண்டு பிரதான துறைகளும் பிழைக்குமானால் இந்த நாட்டில் யாரும் இருக்க விரும்ப மாட்டார்கள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று திங்கட்கிழமை நாடாளுமன்றில் நடைபெற்ற கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சு தொடர்பான விடயதானத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அமைச்சின் கீழ் உரையாற்றுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். ஏனென்றால் கல்வியாளர்கள் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. கல்வி அமைச்சின் கீழ் முன்னர் நடந்த வரவு செலவு திட்ட விவாதத்தின் போதும் இதை நான் கூறியுள்ளேன். இவர்கள் தாங்கள் கல்வி கற்பிக்கும் பிள்ளைகள் சமூகத்தில் உயர்ந்த நிலைகளை அடைவதை காண்பதுதான் தங்கள் வாழ்க்கையின் முழு லட்சியமாக கொண்டவர்கள். அவர்கள் கற்பிக்கும் குழந்தைகள் தங்களை விட உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதே அவர்களின் முழு நோக்கமும் ஆகும். அவர்களிடம் இருக்கும் பெருந்தன்மை அப்படித்தான். எனக்கு கிடைத்த ஆசிரியர்களை பற்றிய எனது அனுபவம் இதுவே. எனவேதான் இந்த விடயத்தில் தலையீட்டை செலுத்த விரும்புகின்றேன். வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டில் கல்விக்கே முன்னுரிமை இருக்க வேண்டும். இரண்டாவதாக சுகாதாரம் இருக்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் இந்த இரண்டு பிரதான துறைகளும் பிழைக்குமானால் இந்த நாட்டில் யாரும் இருக்க விரும்ப மாட்டார்கள் என்று இங்குள்ள கௌரவ உறுப்பினர்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நேர்மையாகச் சொல்லுங்கள்.
உங்கள் குழந்தைகளுக்கு வெளிநாட்டில் கற்பிக்க வாய்ப்பு கிடைத்திருந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டீர்களா? அப்படியானால் நாம் இங்கு அந்த அளவிற்கு வீழ்ச்சியடைந்துள்ளோம். இதனால் அதிகபட்ச ஆதரவை நாம் அவர்களுக்கு வழங்க வேண்டும். அவர்கள் பெறும் சம்பளம் போதாது. அதிபர் ஆசிரியர்கள் எடுக்கும் முயற்சியின் அளவிற்கும் அவர்களது நல்லெண்ணத்திற்கும் மாணவர்களிடம் காட்டும் அக்கறைக்கும் அவர்களுக்கு போதிய வெகுமதி கிடைப்பதில்லை. அந்த வகையில்தான் கௌரவ பிரதமரிடம் எனது கருத்துக்களை தெரிவிக்கின்றேன். இதற்காக நான் எழுப்ப விரும்பும் விடயங்களில் ஒன்று இவர்களின் சம்பள அதிகரிப்பு பற்றியதாகும். இப்போது அரசாங்கம் ஒரு சம்பள அதிகரிப்பை வழங்கியுள்ளது. ஆனால் கடந்த காலங்களில் ஆசிரியர்கள் அதிபர்கள் போராட்டம் நடத்திய போது கௌரவ பிரதமரும் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த போராட்டத்திற்கு பூரண ஆதரவு அளித்திருந்தீர்கள். அந்த போராட்டத்தை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் பேசியதையும் நான் நினைவில் கொள்கின்றேன். அப்போதும் கௌரவ பிரதமரின் கருத்துக்களுடன் நான் முழுமையாக உடன்பட்டிருந்தேன். சுபோதினி ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் நியாயமானது என்பதால் அந்த போராட்டங்கள் காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் சுபோதினி ஆணைக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் முதல் கட்டத்தை அவர்கள் பெற்றிருந்தனர். இரண்டாவது மற்றும் மூன்றாவது கட்டங்கள் அடுத்தடுத்த இரண்டு வருடங்களில் தொடர்ச்சியாக வழங்கப்படும் என எதிர்பார்த்தனர். ஆனால் அது நடக்கவில்லை. தற்போதைய வரவு செலவு திட்டத்தில் மூன்று ஆண்டுகளாக பிரிக்கப்பட்ட முதல் கட்ட சம்பள அதிகரிப்பு இந்த ஆண்டு வழங்கப்படுகின்றது. மூன்று ஆண்டுகளுக்கு இந்த பட்ஜெட்டின் கீழ் வழங்கப்படும் அதிகரிப்புகளையும் சுபோதினி ஆணைக்குழுவின் பரிந்துரைகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அது முழுமையாக அமுல்படுத்தப்படுமானால் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அரசாங்கம் பரிந்துரைக்கும் இந்த பாதீட்டின் கீழ் பாரிய வித்தியாசம் காணப்படும். குறைந்தபட்சம் அடுத்த பாதீட்டின் மூலம் சுபோதினி ஆணைக்குழுவின் பரிந்துரையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு நடைபெற்றால் நான் அதன் வலுவான ஆதரவாளராக இருப்பேன். மேலும் சுபோதினி ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் செயற்படுத்தப்பட்டால் இந்த அவையில் உள்ள ஒரு உறுப்பினர் கூட அதனை எதிர்க்க மாட்டார்கள் என்று நம்புகின்றேன். நிதி ஒதுக்கீடுகளை மட்டுப்படுத்தி மாற்றக்கூடிய பல அமைச்சுக்கள் உள்ளன. அத்தகைய ஒரு அமைச்சே பாதுகாப்பு அமைச்சாகும். கல்வித்துறை நாம் அனைவரும் கடமைப்பட்ட ஒரு துறை என்றே நான் கருதுகின்றேன். அர்ப்பணிப்பாக உழைப்பவர்களுக்கும் தாராள மனப்பான்மை கொண்டவர்களுக்கும் நாம் அனைவரும் நன்றி கடனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
Have uh, the utmost respect for educators. I've said this once before uh, on a debate under the Education Ministry in a budget. I think this is the only field that I can point to where individual, these teachers and principals, their entire aspiration in life is to see children who they educate reach the highest levels in society. That is the greatest gift you can give those teachers and principals. Their whole aim, in other words, if you put it, put it, look at it another way, their whole aim is that they want their the children that they teach to reach higher, higher levels than themselves, than themselves. Such is the uh, sort of uh, magnanimity behind those individuals. Certainly my experience with regards to uh, teachers I have had. I might have not been a very obedient student, I might have been a terrible student, but the aspiration was always well-meaning. So it is in that Respect that I would like the Honorable Prime Minister, who is the Minister of Education, to take the uh, to take my intervention today, uh, because I, for one, believe that if there is any head that deserves the most amount of support in a budget, it has to be education number one, and second, health. Because if we get those two heads wrong, I can assure you, nobody will want to remain in this country. I mean, today is, and I ask the honorable members opposite as well as here, do, don't you believe that if you had an opportunity to send your children abroad, you wouldn't take it? That is the depths to which we have fallen. So my comments today, Honorable Presiding Member and the Honorable Prime Minister, is on the basis that we must give the maximum support that we can, so that these educators, actually they are not, I mean, the, the salaries that they get is nothing for the amount of effort, for the amount of goodwill that they want to repose in those students is actually nothing. And it is in that respect that I would ask the Honorable Prime Minister to see my comments. Now, one of the, one of the things that I want to raise is with regards to the increase in salary scheme. Now, uh, the government has made an increment, but I
அஞ்சல் தொழிற்சங்கங்கள் எதிர்வரும் பதினேழாம் மற்றும் பதினெட்டாம் நாட்களில் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அஞ்சல் தொழிற்சங்கங்கள் எதிர்வரும் பதினேழாம் மற்றும் பதினெட்டாம் நாட்களில் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு சங்கத்தின் செயலாளர் மஞ்சுள ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஊழியர் ஆட்சேர்ப்பு, நியமனங்கள், பதவி உயர்வுகள் மற்றும் வேதன உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சினைகளை மையமாக கொண்டு இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த பிரச்சினைகள் குறித்து அஞ்சல் மா அதிபருடன் கலந்துரையாடப்பட்டுள்ளது. எனினும் சாதகமான எந்த தீர்வும் எட்டப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது நாளை முடிவடையும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு லட்சத்து ஐம்பத்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த வருடம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தகுதி பெற்ற வாக்காளர்களுக்கு மேலதிகமாக இந்த புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். புதிய வாக்காளர்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அக்டோபர் ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பிப்ரவரி ஒன்று ஆகிய நாட்களில் சான்றளிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதன்படி இந்த ஆண்டு திட்டமிடப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலுக்காக மொத்தம் பதினேழு லட்சத்து இருபத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று முப்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மேலதிகமாக தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது நாளை முடிவடையும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு மூன்று புதிய நீதியரசர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு மூன்று புதிய நீதியரசர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இதற்கமைய மேல் நீதிமன்ற நீதிபதிகளான W K S U Premachandra, K Priyantha Fernando, A Premasankar ஆகியோர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு புதிய நீதியரசர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கப்பட்ட நேர்காணல் தற்போது நாட்டில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கப்பட்ட நேர்காணலில் பேசப்பட்ட பட்டலந்த விவகாரம் தற்போது நாட்டில் முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது என லஞ்ச ஊழல் வீண்விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த துஷார தெரிவித்துள்ளார். இதனை அடிப்படையாக கொண்டு உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் லஞ்ச ஊழல் வீண்விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினால் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் வெளியிடப்பட்ட ஆணைக்குழுவின் அறிக்கைகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்தில் இந்த அமைப்பினால் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதன் பின்னர் இந்த விடயம் தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நாட்டை ஆட்சி செய்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் குறித்த நேர்காணலில் பட்டலந்த விவகாரம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஆணைக்குழுவின் அறிக்கை எங்கு என கேள்வி கேட்கப்பட்டது. நாடாளுமன்றத்தில் எங்கு சமர்ப்பிக்கப்பட்டது என வினவப்பட்டது. இந்த சம்பவம் இடம்பெற்று பல வருடங்கள் கடந்துள்ள நிலையில் அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த விடயத்தை பயன்படுத்தியுள்ளனர். ஆனால் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து சட்டத்தை உருவாக்கவில்லை. பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு உரிய நீதியை இப்போதுள்ள அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மைத்திரிபால சிறிசேனவுக்கு ரோயல் பார்க் கொலை வழக்கு தொடர்பில் இலங்கை உயர் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது.
மைத்ரிபால சிறிசேனவுக்கு ரோயல் பார்க் கொலை வழக்கு தொடர்பில் இலங்கை உயர் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. ரோயல் பார்க் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் ஸ்ரமந்த ஜெயமஹாவுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பு ரத்து செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற நீதிமன்றத்தின் உத்தரவை நிறைவேற்ற தவறியதற்காக ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி தண்டனை வழங்காததற்கான காரணங்களை சமர்ப்பிக்குமாறு மைத்ரிபாலவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இந்த வழக்கிற்கான தீர்ப்பு வழங்கப்பட்ட போது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டதற்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஒரு மாதத்திற்குள் ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சீவ ஜெயவர்தன மைத்ரிபால சிறிசேன இன்று வரை அந்த தொகையை செலுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதற்கமைய மைத்ரிபால சிறிசேனவுக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இந்த இழப்பீட்டை செலுத்த தவறியதற்கான காரணத்தை முன்வைக்குமாறு தெரிவித்து குறித்த அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது.
கொழும்பு பம்பலப்பட்டி ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் தொடருந்தில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு பம்பலப்பிட்டி ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் தொடருந்தில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் மருதானையிலிருந்து அழுத்கம நோக்கி பயணித்த தொடருந்தில் இந்த நபர் மோதியதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. சடலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பம்பலப்பிட்டி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பேருந்தின் முன்பக்க மிதிப்பலகைக்கு அருகில் பயணித்த ஒருவர் பேருந்திலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார்.
பேருந்தின் முன்பக்க மிதிப்பலகைக்கு அருகில் பயணித்த ஒருவர் பேருந்திலிருந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். இவர் ருவன்வெல்ல ஹம்பஸ்வலான பகுதியில் ருவன்வெல்லவிலிருந்து தன்னொருவ நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்திலிருந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக மிதிப்பலகையில் அமர்ந்திருந்த போது தவறி விழுந்ததாக தெரியவந்துள்ளது. விபத்தை தொடர்ந்து அவர் கவலைக்கிடமான நிலையில் கரவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ஹம்பஸ்வலான ருவன்வெல்ல பகுதியைச் சேர்ந்த அறுபத்து நான்கு அகவையுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் கரவனெல்ல வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக வைக்கப்பட்டுள்ளது. ருவன்வெல்ல ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவில் உள்ள பத்து மாகாணங்களை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது.
உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் இன்று ஆயிரத்து நூற்று பதினோராவது நாளாக நீடித்து வருகின்றது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். போர் நிறுத்தம் தொடர்பாக உக்ரைன், ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய நாடுகள் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் உக்ரைன், ரஷ்யா தொடர்ந்தும் பரஸ்பர தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவில் உள்ள பத்து மாகாணங்களை குறிவைத்து உக்ரைன் நேற்று ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. Moscow, Belgorod, Voronezh, Oryol, Novgorod, Ryazan, Kaluga உட்பட பத்து மாகாணங்களை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பு நடுவானில் சுட்டு வீழ்த்தியது. முன்னூற்று முப்பத்து ஏழு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில் ஒரு சில ட்ரோன்கள் இலக்குகளை தாக்கின. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
எலன் மஸ்கிற்கு சொந்தமான எக்ஸ் சமூக வலைத்தளம் நேற்று சைபர் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது.
எலன் மஸ்கிற்கு சொந்தமான எக்ஸ் சமூக வலைதளம் நேற்று உலக அளவில் முடங்கியது. நேற்று பிற்பகல் மூன்று மணியளவில் எக்ஸ் தளம் முடங்கியதால் பயனாளர்கள் அவதியடைந்தனர். சுமார் ஒரு மணி நேர முடக்கத்திற்கு பின்னர் நான்கு மணியளவில் எக்ஸ் தளம் மீண்டும் செயற்பாட்டிற்கு வந்தது. இது சைபர் தாக்குதல் என்பது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் எக்ஸ் தளம் மீதான சைபர் தாக்குதலின் பின்னணியில் உக்ரைன் உள்ளதாக எலன் மஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு வழங்கி வந்த இராணுவ உதவிகளை அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் உக்ரைன் மற்றும் அமெரிக்கா இடையே மோதல் போக்கு நிலவி வருகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அரசியலில் முக்கிய பொறுப்பில் எலன் மஸ்க் உள்ளார். தற்போது எலன் மஸ்கின் எக்ஸ் தளம் முடக்கப்பட்ட நிலையில் இதற்கு உக்ரைன் தான் காரணம் என அவர் குற்றம் சாட்டியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.